முல்லைத்தீவில் அக்காவின் கணவரை கத்தியால் வெட்டிய இளைஞன் அது பலனளிக்கவில்லை என்று நாட்டு துப்பாக்கியை எடுத்து வந்து அவரை சுட்டிருக்கின்றார். இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக, வவுனியாவில் கல்வி தகமையை உறுதிப்படுத்த தவறிய கிராம சேவகர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அது தவிர புகையிரத தண்டவாளத்தில் தலையை வைத்து இளைஞன் உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவலை போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த மூன்று செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கூழாமுறிப்பு எனப்படுகின்ற பகுதியில் அக்காவின் கணவருக்கும் இருபத்தி நாலு வயதுடைய இளைஞனுக்கும் இடையிலே மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அது ஒரு கட்டத்தில் பிரச்சனையானதை தொடர்ந்து இருபத்தி நாலு வயதுடைய இளைஞன் அக்காவின் கணவரை, அதாவது அத்தானை கத்தியால் வெட்டியிருக்கின்றார். அது பலனளிக்காத நிலையில் உடனடியாக காட்டுக்குள் சென்று அங்கு இரண்டு இடியன் துப்பாக்கிகளை கொண்டு வந்து அக்காவின் கணவரை சுட்டிருக்கின்றார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் தற்பொழுது மாஞ்சோலை வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து துப்பாக்கியால் சுட்ட அந்த இளைஞனை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் ஒட்டு சுட்டான் போலீசார் ஈடுபட்டிருப்பதாகவும் தெரிய வருகின்றது. இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் நாற்பத்தி ஆறு வயதுடைய நபர் என்று கூறப்படுகின்றது. அது தவிர இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றிருப்பதாகவும் தற்பொழுது போலீசார் வெளியிட்டிருக்கின்ற தகவலிலே தெரிய வருகின்றது. மற்றொரு செய்தியாக, வவுனியாவில் கல்வி தகமையை உறுதிப்படுத்த முடியாததால் கிராம சேவகர் ஒருவர் பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. வவுனியா பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதியில் பணியாற்றிய கிராம சேவகர் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நியமனம் பெற்றார். அதனைத் தொடர்ந்து மூன்று வருடத்துக்குள் தங்களது பதவியினை உறுதி செய்ய வேண்டும். இந்த நிலையில் தான் அதற்குரிய கல்வி தகமை தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் குறித்த கிராம சேவகர் தாமதமாக கடந்த வருடமே அதனை சமர்ப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றார். இருந்த போதிலும் அவரது காப்போத்த சாதாரண தர சான்றிதழ் மற்றும் காப்போத்த உயர்தர கல்வி சான்றிதழ் ஆகிய இரண்டையும் பரீட்சைகள் திணைக்களத்தினால் உறுதிப்படுத்த முடியவில்லை என்று கூறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே அவர் இவ்வாறு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்து இளைஞன் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பான செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞனே இவ்வாறு ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்து உயிரிழந்ததாக திம்புள்ள பத்தனை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த இளைஞன் பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலிலே கொட்டகலை பகுதியில் வைத்தே இவ்வாறு ரயில் தண்டவாளத்தில் தலையை வைத்து உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படுகின்றது. அவரது சடலம் நேற்றைய தினம் இந்த சம்பவத்திற்கு பின்னர் கொட்டகலை புகையிரத நிலையத்தில் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த இளைஞன் தொடர்பான விவரங்கள் வெளியாகவில்லை என போலீசார் தகவல் வெளியிட்டிருந்தனர். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.